இப்போ உங்களுக்கு ஒரு செயல் நடக்கணும், அந்த ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா அம்மாட்ட டெய்லி ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. நான் அம்மாட்ட மட்டும் கிடையாது, என்னுடைய ஆத்மாட்ட, என்னுடைய சிந்தனைட்ட காலம்பரை எந்திரிச்ச உடனே பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்களுக்கு கடவுள் முன்னாடி நிற்கணும்னு சொல்லுவாங்க. அன்றைய நாள் முடியும் போது நீங்கள் பழைய படங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க, முனிவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, இன்றைய என்னுடைய ஊனிற்கும் என்னுடைய இதற்கும் எந்த தங்கும் தடையும் இல்லாமல் தந்ததுக்கு கடவுளுக்கு நன்றின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க? நானும் சொன்னது கிடையாது. சில நேரங்களில் மட்டும்தான் சொல்கிறோம். சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த பூமி தாயை தொட்டு வணங்கிட்டு கும்பிடுறவங்க எத்தனை பேர்? நாலாம் பாவகம்ங்கிறது நம்மளுடைய நிலம். அந்த காலம்பரை எந்திரிச்சோன்னா பெரியவங்க இன்னும் செய்யத்தான் செய்கிறாங்க, பூமி தாயை தொட்டு வணங்குறாங்க. எத்தனை பேர் வணங்குறாங்க? நான் உன்னை மிதிக்கிறேன், நீ என்னுடைய அடியை நீ வாங்கிக்கிற, பாதம் நடக்கிறேன், அதை நீ தாங்கிக்கிற, அதற்கு நன்றி, அதற்கு வணக்கம். நாளைக்கு நான் கிளம்புற, மறுபடியும் எந்திரிச்சு வரணும், அதுக்காக உன்னுடைய ஆசீர்வாதம் வேண்டும். எத்தனை பேர் கேட்குறோம்? ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதெல்லாம் செய்தாலே நம்மளுக்கு நிகழ்கால கர்மா, இந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு செயல் தடையாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதைத்தான் சார் வந்து தாய் வழி கர்மா அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. மீண்டும் இதுபோல் சந்திக்கலாம். நன்றி.